வணக்கம் தோழர்களே. சித்திரை திருவிழாங்க. சித்திரை திருவிழானாலே தென் மாவட்டங்களை ஒரு வைபு, பயங்கரமான ஒரு எழுச்சிகரமான திருவிழாவா இருக்கும். எல்லா சமூகமும் கூடி கொண்டாடுகிற திருவிழாவாக இருக்கும். அங்கதான் நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சங்கிகள் கதறி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு? அதுல மீனாட்சி ஊர்வலம் வருது. ஊர்வலத்துல இருந்த ஒரு பூசாரி மீனாட்சி கழுத்துல இருக்கிற மாலை எடுத்து ஒரு பாய்க்கு போட்டு விட்டாரு. சங்கீத கதறல கேட்கணுமே கேட்கணுமே, வேற லெவல் கதறல. அப்புறம் மீனாட்சி வேஷத்துல இருந்த குட்டி மீனாட்சியை தூக்கி அந்த புர்கா போட்டிருந்த ஒரு அத்தை, அந்த பொண்ணுக்கு அத்தை, அப்படிதானே? அந்த பொண்ணு இச இந்துவா இருக்கலாம், ஆனா தூக்கி வச்சு கொஞ்சுறது அத்தை தானே. நாங்கெல்லாம் அப்படிதான் பாக்குறோம். அந்த அத்தை தூக்கி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. இத பார்த்து அது வேற சொல்லிவிட்டாங்களாம், மீனாட்சினாலேயே அழகில்ல அப்படின்னு. அப்புறம் என்ன கதறல் கதறல்னா உங்க வீட்டு கதறல் எங்க வீட்டு கதறலங்க, அம்புட்டு கதறல் கதறி இருக்கானுங்க. இல்ல என்ன தெரியுங்களா, சித்திரை திருவிழாவில பல லட்சம் பேர் கூடியும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்க முடியாதுங்க. அங்க இதுவரையும் சித்திரை திருவிழாக்குல மத கலவரம் நடந்ததில்ல. இதுவரைக்கும் சித்திரை திருவிழாவில போய் நின்னுக்கிட்டு நாங்கெல்லாம் இந்துடா இந்தாடா அப்படின்னு போய் மசூதியினுடைய தர்காவினுடைய மேல இருக்கிற டூம்ல காவி கொடியை யாரும் மாட்டினது இல்ல. இன்னும் சொல்ல போனா நாங்க வந்து ஊர்வலம் போக போறோம், தர்காவையும் மசூதியும் மூடி வைங்க, இது என் கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. அதை தாண்டி என்ன அப்படின்னா, தர்கா முன்னாடியோ மசூதி முன்னாடியோ போய் நின்னுக்கிட்டு பள்ளிவாசல கதறது இல்ல, அல்லது அல்லாவை திட்டுறது கிடையாது, முஸ்லிம்களை கேவலப்படுத்துறது இல்ல. ஏன்? ஏன்னா அவங்க எங்க பங்காளிங்க, எங்க மாமச்சிட்டீங்க, எங்க உருத்து, எங்க சொந்தஞ்சுருத்து, நாங்க ஏன் சண்டை போட போறோம்? இதுதான் காவிகளுக்கு கடுப்பாகிறது. வெக்கம் சூடு சொரணை இல்லையா அப்படின்னு ஒருத்தன், இந்த மாலை போட்டதுக்கு தான் வெக்கம் சூடு சொரணை இல்லையா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். இன்னொருத்தன் கேட்கிறான், பத்து ரூபாய்க்கு கேவலம் இந்த ரோஸ் மில்க், ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா ரோஸ் மில்க்கு இப்படி நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு அவமானமாக இல்லையா? அப்புறம் இன்னொருத்தன், தட்டுல போட்ட பத்து ரூபாய்க்கு இந்த மாலையை போட்டீங்களா அப்படின்னு இன்னொருத்தன். ஆக சங்கி பயல்களை பூரா நேத்து அரண்டு மரண்டு கதறிய குமிச்சிருக்கிறாங்க. லெப்ட்ல எல்லாம் அடி வாங்கியிருக்கீங்க, பொள்ளையர் புடல் புடனில வலிக்குத்தானே செய்யும், கதறத்தானே செய்வானுங்க. நீங்க ஆஹ் madurai யை பொறுத்தவரையும் தினம்தோறும் சித்திரை திருவிழா தொடங்கிட்டா தினம்தோறும் பவனி ஊர்வலம் இருக்கும். ஏதாவது ஒரு சாமியை வச்சு அப்படியே அந்த நான்கு மாட வீதியில ஊர்வலம் வரும். மக்கள்லாம் ஓரமா நின்று சாமியை கும்பிடுவாங்க. நான் சின்ன பிள்ளையில எங்க ஆத்தா கூட போயிருக்கேன். எங்க ஆத்தானா அம்மாவுடைய அம்மா. எங்க ஆத்தா கூட போய் நான் சாமி கும்பிட்டு வந்திருக்கேன். நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். கள்ளழகர் திருவிழாக்கெல்லாம் போயிருக்கேன். ஒரு பத்து வருஷமா தான் ஊரை சுத்திட்டு கிடக்குறோம், இடையில போக முடியல. chithirai thiruvila அப்படி வைபா இருக்கிற ஒரு திருவிழா. அதுல சின்ன கடை வீதியில போகும்போது முகைதீன் ஆண்டவர் தர்கான்னு இருக்காங்க. அந்த தர்கா முன்னாடி ஆஹ் ரோஸ் மில்க் வச்சுட்டு நம்ம பாய்ங்க, நம்ம அண்ணன் பங்காளிங்க பூரா வச்சு உட்காந்துட்டு போற வர்ற சாமி பூரா மாறு வேஷத்துல போடுற சாமியை பூரா குடிச்சிட்டு தெம்பா போகுதுங்க. அவங்களும் வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா வந்த மீனாட்சி ஊர்வலம் போது வரும்போது இவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்ட ஒரு சாமி, ஏன்னா நம்ம ஊர் சாமி இல்ல, நம்ம ஊர் பூசாரி இல்ல, நம்ம ஊர் பூசாரிகளுக்கு மதத்தை வச்சு சண்டை போட தெரியாது. என்ன அவர் என்ன பண்ணிட்டாரு, மாலை எடுத்து மகிழ்ச்சியுடைய உச்சத்துல நானும் உன் அண்ணன் தம்பிதாயா அப்படின்னு கழுத்துல போட்டு விட்டாரு, பாய் கழுத்துல. இதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா கதறிட்டானுங்க. அது எப்படி போட போடலாம், கேவலமாக இல்லை, வெக்கமாக இல்லை. டேய் அறிவு கெட்டவங்களா, எங்க ஊர் திருவிழாவுல எல்லா மக்களும் ஒன்னா அன்போட எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லாம மனுஷன மனுஷன் மதிச்சு, ஒரு தெய்வத்தை இன்னொரு தெய்வம் மதிச்சு, ஒரு தெய்வத்தை வணங்குறவங்களை இன்னொரு தெய்வத்தை வணங்குறவங்க மதிச்சு அங்க மனுஷனா நடக்கும்போது அதை பாராட்டி அவர் ஒரு மாலை போடுறாரு. இதுல என்ன பிரச்சனை? இது மத நல்லிணக்கக்கான விழாங்க சித்திர திருவிழாவே. தேனூர்னு ஒரு ஊரு, ஒரு சின்ன கிராமம், அதுலதான் சித்திர திருவிழா நடந்துட்டு இருந்தது. இது திருமலை நாயக்கர் காலத்துலதான் இது மிகப்பெரிய திருவிழாவா மாற்றப்படுது. அப்பதான் கள்ளழகர் திருவிழாவா இது மாறுது. மூணு மதங்களினுடைய ஒற்றுமைக்கான விழாவா இது மாறுது. இந்த பக்கம் சைவம் மீனாட்சி சொக்கநாதர், இந்த பக்கம் வைணவம் அழகரு சுந்தரவள்ளி நாச்சியார். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பாத்தீங்கன்னா அழகருக்கு இன்னொரு தோழி இருக்கிறாங்க, காதலி, அவங்க துலுக்க நாச்சியாரு. இன்னொன்னு கள்ளழகர் வேஷத்துல வருவாரு. ஏன் கள்ளழகர் வேஷம் வராங்கன்னா, அழகர் மலையை சுத்தி இருக்கிற கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க எங்க வேஷத்துல சாமி வந்தாதான் சாமி இறங்க முடியும், இல்லைன்னா சாமியை தூக்கிடுவோன்ட்டான். அதை பார்த்து அந்த பேசி பேசி உடன்படிக்கை ஏற்பட்டு அன்னையில இருந்து கள்ளர்கள் வேஷத்துல வர்றதுதான் கள்ளழகர். இதுதான் வரலாறு. எல்லா சாமி கும்பிடணும் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிடட்டும் தான் இந்த நிகழ்வே இருக்கு. இதுல ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டு சந்தோஷமா பேசுறாங்க. மீனாட்சினாலே அழகுங்க, அது ஒரு வைப்ரண்ட் வைப்புங்க அப்படின்னு அந்த குழந்தை தூக்கி வச்சுட்டு அவங்க போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இதை பார்த்து கதறாங்க, அது எப்படி அது எப்படி அது எப்படின்னு. ஏய், அந்த குழந்தைக்கு அந்த புர்கா போட்டிருக்கிற மாமி அத்தடா, அதான்டா எங்க ஊர் வழக்கம், எதுக்குடா கதறிட்டு கிடக்குறீங்க? ஆக நம்ம ஊர் மக்க வெள்ளந்தியா மொத்த சங்கிகளையும் செஞ்சு விட்டுருக்காங்க. லெப்ட்ல தட்டி பொடனிலே பொலேர் பொலேர்னு போட்டு ஓட விட்டுருக்காங்க. ஆக மதுரையை பார்த்து காண்டாகி கடுப்பாகி திருப்பரங்குன்றம் பிரச்சனைனாலும் வரமாட்றாங்க, அழகர் கோயில்னாலும் வரமாட்றாங்க, பாய்மார்களும் இவங்களும் ஒண்ணு மண்ணா திரியிறாங்களே அப்படின்னு வைத்தறிச்செல்லாம் அலையிறாங்க. சங்கிகள் வைத்தறிச்சப்பட்டா நாம ஜாலியா இருக்கணும் இல்லையா?